Thaiveedu December மாத இதழ் 2023. திரு. வேட்ஸ்வேத்தும் கிராமத்துச் சிறுமியும். எழுத்துருவாக்கம் ஸ்டீஃபன் ப்பட்லர் லீக்கொக். தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம். குரல் வடிவம் கு. பிரபு. ஸ்டீஃபன் ப்பட்லர் லீக்கொக் 1869 முதல் 1944 வரை வாழ்ந்த கனேடிய எழுத்தாளர், பேராசிரியர், அரசியல் விஞ்ஞானி, நகைச்சுவையாளர். 1915 தொடக்கம் 1925 காலத்தில் ஆங்கில மொழி பேசும் உலகத்தில் பெரிதாக அறியப்பட்டவர். நகைச்சுவையுடன் மக்களின் மதியினங்களை விமர்சித்தவர். அவர் இங்கிலாந்து சவுத்தாம்ப்டனில் வசதியான குடும்பத்தில் 11வது குழந்தையாக பிறந்து 6 வயதாக இருக்கையில் கனடா ஒன்டாரியோவுக்கு பெற்றோருடன் குடிபெயர்ந்தார். டொரண்டோவிலே உள்ள உயர்குடிக்கான அப்ப கனடா கல்லூரியிலும் பின் டொரண்டோ பல்கலைக்கழகத்திலும் கல்வி கற்றார். அதற்கிடையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் கற்ற அப்ப கனடா கல்லூரியிலேயே ஆசிரியராகவும் பணியாற்றினார். அப்பொழுதே பல்கலைக்கழக சஞ்சிகையிலே எழுத ஆரம்பித்து விட்டார். ஆசிரியர் தொழிலிலே விருப்பமில்லாத அவர் சிக்காகோ பல்கலையிலே படித்து அரசியல் விஞ்ஞானம், அரசியல் பொருளியல் முனைவர் பட்டம் பெற்றார். பின் மொன்றியலிலே உள்ள மைக்ஹேல் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பலகாலம் பணியாற்றினார். பழமை பேணியவர். பெண்கள் வாக்குரிமை பெறுவதற்கு எதிரானவர். ஆங்கிலேயர் தவிர்ந்த பிறர் கனடாவிலே குடியேறுவதை விரும்பாதவர். பிரித்தானிய ஏகாதிபத்திய ஆதரவாளர். ஆங்கிலேயர்கள் உயர்ந்தவர்கள் என்ற மனப்பான்மை உடையவர். ஆரம்பத்தில் புனைவுகள், நகைச்சுவை கட்டுரைகள் எழுதினார். இவர் எழுதிய நூல்கள் பல. அவற்றில் பெயர் பெற்றவை Sunshine Sketches of a Little Town, Acadian Adventure with the Idle Rich, My Financial Career, Literary Lapses, Nonsense Novels ஆகியவை. இவருடைய படைப்புகள் தொலைக்காட்சி தொடராக பல ஆண்டுகள் காட்டப்பட்டுள்ளன. நகைச்சுவையாளர்களால் தொடர்ந்து தனிநபர் நகைச்சுவை அரங்க காட்சிகளாக நடிக்கப்பட்டுள்ளன. பல படைப்புகள் தழுவப்பட்டு நாடகங்களாகவும் நடிக்கப்பட்டுள்ளன. இவருடைய பெயர் பல இடங்களுக்கு சூட்டப்பட்டுள்ளது. யூகோன் பிரதேசத்திலே உள்ள ஒரு மலை, மேக்கில் பல்கலைக்கழக கட்டடம் ஒன்று, ஒட்டோவா, டொரண்டோ ஆகிய இடங்களிலே உயர்தர பள்ளிகளுக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திரு. வேட்ஸ்வேத்தும் கிராமத்து சிறுமியும். ஒரு கிராமத்து சிறுமியை சந்தித்தேன். அவளுக்கு 8 வயது. அடர்த்தியான என் தலைமுடியிலே பல சுருள்கள் தலையை சுற்றி கொத்து கொத்தாக கிடக்கின்றன என்றாள். இதுதான் நிகழ்ந்தது.
அவர் பிறந்த இடமான கம்பர்லாண்ட் கிளர்ச்சியற்ற ஒரு சிறிய மலைப்பகுதி. அங்கே வயது முதிர்ந்த அந்த அரசவை கவிஞர் குனிந்த தலை நிமிராமல் கவலை தோய்ந்த முகத்துடன் அலைந்து கொண்டிருந்தார். வயது முதிர்ந்த அவரின் அந்த காலம் அத்தனை சிறப்பானதாக இருக்கவில்லை. அவரின் காற்சட்டை பையுக்குள் சில நாணயங்கள் மட்டும்தான் இருந்தன. அதோடு செனட் லியோன் மருந்துக்கு கொடுப்பதற்காக ஒரு காசோலையும் இருந்தது. அவர் மனம் கசப்பாலே நிறைந்திருந்தது. தூரத்தில் ஒரு குழந்தை அசைவது தெரிந்தது. உருவத்திலே அது குழந்தை, ஆனாலே அதன் முகத்திலே உள்ள ரேகைகள் வயது முதிராமலே முதிர்ந்ததை காட்டின. கவிஞர் அந்த குழந்தையை கண்டார். அதை பின்தொடர்ந்து சென்றார். பின் அவளை தாண்டிச் சென்றார். அவள் தன் மூச்சை மெலிதாக இழுத்து கொண்டிருந்தாள். அவளுடைய ஒவ்வொரு உறுப்பும் உயிர் இருப்பதையும் அவள் மரணத்தை வென்று கொண்டிருக்கிறாள் என்பதையும் காட்டிற்று. சற்று நேரம் இங்கிருந்து அந்த குழந்தையை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று கவிஞர் தனக்குள் முணுமுணுத்தார். தன் கைத்தடியால் அவளை விழுத்தி அவள் மேலிருந்து கொண்டு சிந்திக்க துவங்கினார். அப்படி அதிக நேரம் சிந்தனையிலே ஆழ்ந்தார். அவரின் கீழே கிடந்த குழந்தை இவருடைய இதயம் கனத்துள்ளது என்று சொல்லி பெருமூச்செறிந்தது. இறுதியிலே ஒரு குறிப்பேட்டையும் பென்சிலையும் எடுத்து தன் தொடையிலே வைத்து எழுதத் துவங்கினார். அந்த சின்னஞ்சிறு குழந்தையை பார்த்து, என் அன்புக்குரிய இளம் பெண்ணே, உன் முகத்தில் உள்ள ரேகைகள் எனக்கு வேணும். உனக்கு வயது 7 என்றார். ஓம், நாங்கள் 7 பேர் என்றது அந்த குழந்தை கவலையுடன். உங்களுக்கு என்ன வேணும் என்பது எனக்கு தெரியும். என் துயரப்படும் குடும்பத்தை பற்றி கேட்க விரும்புகிறீர்கள் இல்லையா? நீங்கள் திரு வேட்ஸ்வேத் அல்லவா? நீங்கள் பென்னி கலைக்களஞ்சியத்தின் காட்டேச்சர்களுக்கு பதிப்பு பிணவரை புள்ளி விவரங்கள் எடுக்கிறீர்கள் அல்லவா என்றது குழந்தை மேலும் தொடர்ந்து. உனக்கு 8 வயதில்லையா என்றார் கவிஞர். அப்படித்தான் இருக்க வேணும். பல ஆண்டுகளாக எனக்கு 8 வயது. உனக்கு மரணத்தை பற்றி ஒன்றும் தெரியாதல்லவா என்றார் கவிஞர் உற்சாகத்துடன். எனக்கு எப்படி தெரியும் என்று பதிலளித்தது குழந்தை. அப்படியானால் என்று தொடர்ந்தார் மதிப்புக்குரிய வில்லியம் வேட்ஸ்வேத். சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். உன்னுடைய சகோதர சகோதரியரின் பெயர்களை சொல்லு. குழந்தை சோர்வுடன் பார்ப்போம் என்று சொல்லத் துவங்கியது. ரூபி, யாக் மற்றும் 2 பேருடைய பெயர் என் நினைவிலே இல்லை. ஜோனும் ஜேனும். ஜோனையும் ஜேனையும் கணக்கெடுக்க முடியாது என்றார் கவிஞர் கண்டிப்புடன். அவர்கள் இறந்து விட்டார்கள். அதனால் அவர்கள் 7 பேர்களிலே சேர்க்க முடியாது. அவர்களை நான் கணக்கிலே சேர்க்கவில்லை. சில வேளை அவர்களை நான் பிழையாக கூட்டியிருக்கலாம் என்று சொன்னது குழந்தை. தயவு செய்து உங்களுடைய சப்பாத்தை என் கழுத்திலே இருந்து எடுங்கள் என்றது குழந்தை. மன்னித்துக்கொள் என்றார் முதியவர். அது ஒரு நரம்பு பிரச்சினை. என் மனம் வேறு ஒன்றிலே தோய்ந்திருந்தது.
கவிதைகளின் ஜாப்பிலே என் மனம் தோய்ந்து விட்டிருந்தது. அதனால் தான் கால்களை உன்மேல் வைத்து விட்டேன். சரி, தொடர்ந்து பேசுவோம். எவர் முதலில் இறந்தார்? முதலில் இறந்தது சின்னஞ்சிறிய ஜேன் என்றது குழந்தை. அது கட்டிலில் முனகிக் கொண்டு கிடந்ததில்லையா? ஓம், கட்டிலில் முனகிக் கொண்டு கிடந்தது. எந்த நோய் அவளை கொன்றது? தூக்கமின்மை என்று பதிலளித்தாள் சிறுமி. எங்கள் அண்ணன்மார் ஏற்கனவே கான்வே நகரத்துக்கு போய்விட்டார்கள். அதற்கு முன் எங்கள் கிராமம் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது அவள் ஜானுடன் விளையாடினாள். ஏற்கனவே பலவீனமான அவளுக்கு அது அதிகப்படியாகிவிட்டது என்றாள் அந்த சிறுமி. நடந்ததை நீ நன்றாக சொல்கிறாய் என்றார் கவிஞர். இப்போ அதிர்ஷ்டமில்லாத மற்ற அண்ணனை பற்றி சொல். நீ வெண்பனியிலே ஓடியும் சறுக்கியும் விளையாடினாய். அப்போது உறைபனி காலம். அவனுக்கு எப்படி இருந்தது? என் அண்ணன் ஜோனுக்கு போக வேண்டிய கட்டாயம் காலம் வந்துவிட்டது. அவன் இறந்ததற்கான காரணத்தை எங்களால் கண்டறிய முடியாது போய்விட்டது. புதிதாக விழுந்த உறைபனியின் பேரொளி அவனுடைய அமைதியற்ற மூளையை தாக்கியிருக்கின்றது. நான் உறைபனியில் செய்த சாதனைகள் போல அவனும் செய்ய நினைத்து அவற்றை செய்தான். அதனால் அவனுக்கு மரணம் ஏற்பட்டிருக்கலாம். ஐயா, பாவப்பட்ட ஜேனை பற்றி மென்மையாக பேசுங்கள். அண்ணன் ஜோனை பற்றி எதையும் பேசலாம். அவனை நாங்கள் பனியிலே சறுக்குவதற்கு அனுமதிப்போம் என்றாள் தொடர்ந்து. சரி, முடிவிலே உன்னிடம் ஒரு சிக்கலான கேள்வி ஒன்றை கேட்க வேண்டும். அதற்கு இடம் தருவாயா? நீ எப்போதாவது உன் சிறிய கஞ்சி கிண்ணத்தை எடுத்திருக்கிறாயா என்றார் கவிஞர். குழந்தை வெளிப்படையாகவே ஓம் என்று சொன்னது. கதிரவன் மறைந்த பின் அடிக்கடி எடுப்பேன். ஒளியும் அழகும் எல்லா இடமும் நிறைந்திருக்கும் போது என் சிறிய கிண்ணத்தை அடிக்கடி எடுப்பேன். அதன் பிறகு நான் என்ன செய்வேன் என்று எனக்கு அதிகம் நினைவில்லை. ஆனால் நான் அதை எடுப்பது எனக்கு பிடித்திருந்தது. அது எனக்கு தெரியும். அது பிரச்சனை இல்லை. நீ உன் சிறிய கிண்ணத்தில் எதுவும் கலக்காமல் குடிப்பாய். கஞ்சியை மட்டும் குடிப்பாய், அல்லது சிறிய கசப்பு சேர்த்து குடிப்பாய், அல்லது உணவு உண்டபின் தண்ணீருடன் கலந்து எடுப்பாய். நீ சிறிய கிண்ணத்திலே உள்ள கஞ்சியை ஒழுங்காக குடித்திருந்தால் மக்கள் திருப்தி அடைந்திருப்பார்கள். இன்னும் உன்னை மேலும் தாமதிக்க வைக்கவில்லை. இந்த 6 பென்ஸ் பணம். பொறு, சென்ட் லியோன் நீர் வாங்கவும் ஒரு காசோலை தருகின்றேன். நீ கொடுத்த தகவல்கள் மிகவும் மதிப்புள்ளவை. நான் அதை கொண்டு கவிதை எழுதிவிடுவேன். ஏனென்றால் நான் தான் வேட்ஸ்வேத் என்றான் கவிஞன். இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த குழந்தைக்கு முதிய கவிஞர் பணிவுடன் தலை தாழ்த்தி வணக்கம் சொன்னார். பின் தலையை குனிந்து கொண்டு காற்றுடன் ஏதாவது மட்டமான மலர் அடித்து வரப்படுகிறதா என்று பார்த்து கொண்டு கேம்பலாண்ட் ஆம்ஸ் என்ற மதுபான சாலை பக்கம் நடந்தார். நாங்கள் 7 பேர் என்ற கவிதையை எடுத்து கற்பனையிலே காட்சிப்படுத்தி குழந்தையுடன் பேசினார் கவிஞர். உன்னுடன் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டார். குழந்தைகள் 7 என்கின்றது.
அதிலே 2 பேர் இறந்து விட்டனர் என்றும் சொல்கிறது. அப்படியானால் நீங்கள் எத்தனை குழந்தைகள் என்று கேட்டார் கவிஞர். நாங்கள் 7 பேர் என்று திரும்பவும் சொல்கிறது குழந்தை. அதையே கவிஞர் ஒரு உரையாடலாக உருவகித்து காட்சிப்படுத்தி இருக்கின்றார். அந்த உரையாடலை லீகாக் கற்பனை செய்து நகைச்சுவையுடன் எழுதியிருக்கின்றார். நாங்கள் 7 பேர் என்ற இந்த கதையிலே குழந்தை இறந்தவர்களையும் உயிருடன் இருப்பதாகவே வஞ்சகமில்லாமல் கருதுகிறது. அந்த காலத்தில் இங்கிலாந்தில் சனத்தொகை கணக்கெடுப்பு நடக்க இருக்கிறது. அப்போது இறந்தவர்கள், காணாமற் போனவர்கள், கடலுக்கு போனவர்கள், வீட்டிலே வேலைக்காக சென்றவர்கள் ஆகியோரை எப்படி கணக்கெடுக்க முடியும் என்ற பிரச்சனைகள் பேசப்பட்டன. அதையே பின்னணியாக கொண்டு இக்கவிதை எழுதப்பட்டதாக கற்பனை செய்கின்றார் லேகாக். வில்லியம் வேட்ஸ்வேத் ஒரு நடைபயணி. தினமும் குறைந்தது 2 மணி நேரம் நடப்பார். மலைப்பகுதிகள், கிராமப்புறங்கள் போன்ற இயற்கை காட்சி நிறைந்த இடங்களிலே நடப்பார். அப்படி ஒரு நாளில் இந்த குழந்தையை சந்தித்ததாக லீகோ கற்பனை செய்து இந்த கட்டுரையிலே எழுதுகின்றார். வேட்ஸ்வேத் ஆரம்பகால ரொமான்டிக் கவிஞர். இந்த கவிதை லிரிக்கல் பெல்ட் என்ற பாடல் நூலிலே 1798 வெளிவந்துள்ளது. இவருடன் சேர்ந்து இன்னொரு ரொமான்டிக் கவிஞரான கோல்ட்ரிச்சும் சில அருமையான கவிதைகள் எழுதியுள்ளார். கோல்ட்ரிச் வெல்ஸ்வேத்தின் இணைபிரியாத நண்பர். நன்றி.